ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, பழனியிலிருந்து உன்னுடைய பழனி முருகன் சத்திய வாக்கை கூற வந்திருக்கின்றேன். யாம் இருக்க பயம் எதற்கு என்று எப்பொழுதும் கூறுகின்றேன். உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் இன்னும் நிறைவேறாததால், உன்னுடைய கோரிக்கைகள் இன்னும் நிறைவேறாததால் மனதிற்குள் வருத்தத்தோடு இருக்கின்றாயல்லவா? அதிமுக்கியமான விஷயங்களையெல்லாம் உன்னிடம் பகிர வேண்டும் என்று உன்னை தேர்ந்தெடுத்து தேடி வந்துள்ளேன். இது உனக்கான வாக்குதான். இறுதி வரை தயங்காமல் கேட்டுக்கொள். சில நாட்களாக உன்னுடைய மனம் மிகவும் குழம்பியிருக்கின்றது. வாழ்க்கையின் மீது சலிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. அதனால்தான் உன்னை தேடி வந்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். எந்த ஒரு கவலையும் இல்லாமல் கடைசி நொடி வரை உனக்கான விஷயத்திற்காக நீ போராடத்தான் வேண்டும். யாரிடமும் அதற்காக தாழ்ந்து போக வேண்டியது இல்லை. அவ்வளவு சீக்கிரம் இந்த வாழ்க்கை உன்னை வாழ விடாமல் செய்திருக்கின்றது. சுற்றி சுற்றி சுழற்றி சுழற்றி இந்த வாழ்க்கை உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கின்றது. ஏமாற்றுபவர்களும் துரோகம் செய்தவர்களும் இந்த வாழ்க்கையில் சுகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கையில் அந்த ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் சுமந்து கொண்டிருக்கும் நான் எவ்வளவு நன்மைகளை நினைத்த பொழுதிலும் ஏன் இப்படி பாடாய்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்று உன்னுடைய மனதிற்குள் கேள்விகள் எழுந்தபடி இருக்கின்றது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் நீ போகும் பாதை சரியில்லை என்று உன்னை சொல்லிக் கொண்டிருந்தாலும் கதறி கதறி கத்தினாலும் அவர்கள் ஓய்ந்து போகட்டும். நீ எதையும் கண்டு கொள்ளாமல் இரு. நீ போகும் பாதை சரியாகத்தான் இருக்கின்றது. அவர்கள் பொறாமையால் உன்னை திசை திருப்ப முயலுகின்றார்கள். உன் கண் முன்னே எப்பொழுதும் இந்த முருகன் நான் உலா வந்து கொண்டிருக்கின்றேன். யாரும் உன்னை திசை திருப்பாதபடி நான் கவனித்தும் கொள்வேன். மற்ற எல்லாவற்றையும் நீ சற்று தள்ளியவை. உன்னை காயப்படுத்துபவர்களை, அலட்சியம் செய்பவர்களை உன்னிடமிருந்து தள்ளி வை. நீ முன்னேறி விடுவாய். கழுத்தை நெரிக்கக்கூடிய அளவிற்கு துன்பம் வந்தாலும் இந்த முருகனின் துணை உனக்கு இருக்கின்றது என்று தன்மானத்தோடு நீ இரு. கவசம் போல நான் உன்னை காத்திடுவேன். எக்காரணம் கொண்டும் எவர் முன்னாலும் எப்பொழுதும் நீ மண்டியிட வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய வீழ்ச்சி மற்றவர்களுடைய சூழ்ச்சி என்பதை புரிந்தும் கொள். அவர்களுக்கு தேவை உன்னுடைய தோல்விதான். அதை எப்பொழுதும் நீ தரப்போவது கிடையாது. வெற்றி வாகையை சூடி அவர்கள் முன்னாலேயே நீ தலை நிமிர்ந்து கௌரவத்தோடு புன்னகையோடு வாழ்ந்து காண்பிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது.
சிறிதும் கருணை இல்லாமல் உன்னை துன்பப்படுத்த வேண்டும் என்று திட்டம் வகுத்து கொண்டிருப்பவர்கள் அனைவரும் எங்கு சென்றார்கள் என்று தெரியாமல் நான் அவர்களை காணாமல் செய்து விடுவேன். அவர்கள் போடுகின்ற மனக்கணக்கு ஒன்று, ஆனால் நடக்கப் போவது வேறொன்று. அவர்கள் எதிர்பார்ப்பது எதுவும் நடக்காது. வெற்றியை நீ ருசிக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. அற்புதங்கள் பல உன்னுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. எல்லாம் மாறும் என்று சொன்னேன். அந்த நாள் தொலைவில் இல்லை என்று சொன்னேன். இதோ அருகில் வந்திருக்கின்றது. என் மீது நீ வைத்த நம்பிக்கை ஒரு பொழுதும் வீண் போகவில்லை. எல்லா அதிசயங்களும் இனி தானாக நடக்கும். இந்த முருகனின் அருளாசிகளால் உன்னுடைய வாழ்க்கையை நீ ரசித்து அனுபவித்து மகிழ்ந்து வாழப்போகின்றாய். கவலைகளுக்கு இனி இடம் இல்லை. என் அன்பு குழந்தையே, திருப்தியாக மனநிறைவோடு நீ எனக்கு நன்றி சொல்லவும் போகின்றாய். உன்னுடைய மிகப்பெரிய விருப்பம் நிறைவேறியதன் காரணமாக மன மகிழ்ச்சியோடு எனக்கு கோடி நன்றி கூற சற்று நேரத்தில் ஓடியும் வருவாய். நம்பிக்கையோடு இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.